இணைப்புரை அமர்வு எண்பத்தி ஒன்பது. தொல்காப்பியரே துணை, தொல்காப்பியத்தின் வழிகாட்டி, திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூர் ஆதீனம் இருபத்தைந்தாம் பட்டம் கைலை புனிதர் சாந்தலிங்க மருதாசல அடிகளார் அவர்களின் அருளாணை அருளாணையால் தொல்காப்பியர் தமிழ்ச்சங்கம் இரண்டாயிரத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்பதாம் அமர்வு இனிதே தொடங்குகிறது. ஆளுமைகளை மேடைக்கு அழைத்தல். முதலாவதாக இவ்விழாவுக்கு தலைமையேற்று உள்ள முனைவர் பால பால சரஸ்வதி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்த முன்னிலை வகிக்கும் சிவநெறி செல்வர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
அப்பர்சாமி, சிவநெறி செல்வர் அப்பர்சாமி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
அடுத்து சிறப்புரையாற்ற உள்ள நல்லாசிரியர் சந்திரா கிருஷ்ணன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். தொல்கா ஐயா
அவர் பேர் சொல்லிடுங்க.
தொல்காப்பியரை தொழுது வணங்கும் நமது காளிப்பன் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். தமிழ்த்தாய் வாழ்த்து பாடுவதற்காக ராமச்சந்திரன் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்த்தாய் வாழ்த்து. நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே உம் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே. வணக்கம்.